அனைவருக்கும் வணக்கம். Welcome to Volcano Coaching Centre. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெய்யெழுத்துக்களை பற்றியும் உயிர்மெய் எழுத்துக்கள், அதோட தொடர்புக்கூடிய இன எழுத்துக்கள், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெய்யெழுத்துக்கள் பார்ப்போம். உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் 12 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து காற்று அதில் இருந்து பிறக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது, மெய்ங்கிறது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மெய்னா உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். இந்த மெய்யெழுத்துக்களை பார்த்தீங்க அப்படின்னா உடலோட இயக்கத்துக்கு வந்து இன்றியமையாது. அதாவது இந்த மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உடலோட இயக்கங்கிறது வந்து ரொம்ப இன்றியமையாது. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம்னு பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். கசட தபர, சரிங்களா? இக்கு இச்சி இட்டு இத்து இப்பு இரு, கசட தபர. மெல்லினங்கிறது ஞனன நமன, அதாவது இன்னு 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 இந்து இம்மு இன்னு, ஞனன நமன. இடையினங்கிறது எரள வளல. சரிங்களா? இ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 மெய்யெழுத்துக்கள் இருக்கின்றன. சரிங்களா? அப்போ உயிரெழுத்துக்கள் வந்து 12, மெய்யெழுத்துக்கள் வந்து 18. அப்போ வந்து தமிழ் எழுத்துக்கள் எவ்வளோன்னா 30. சரிங்களா? கொஸ்டின் கேட்பாங்க, தமிழ் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து வந்து தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உயிரும், சரிங்களா, மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தது வந்து தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உயிரெழுத்துக்கள் வந்து 12, மெய்யெழுத்துக்கள் வந்து 18, மொத்தம் 30 எழுத்துக்கள் வந்து தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 30 வந்து தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ நம்ம மெய் எழுத்துக்களை மூணான்னு சொல்லிட்டோம். வல்லினம், மெல்லினம், இடையினம். அதாவது கசட தபர ஞஞன ஞமன யரல வளல. சரிங்களா? கசட தபர ஞஞன நமன யரல வளல. ஸோ இதை நம்ம வந்து எழுதுறதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வல்லினம் எழுதிக்கிறோம். கசட கசட தபர. சரிங்களா? கசட தபர எழுதிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஞனன, சரிங்களா, ஞனன நமன. சரிங்களா? எழுதிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எரல எரல வளல. இதெல்லாம் சின்ன வகுப்புலேயே நம்ம நிறைய படிச்சிருப்போம். இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள், சரிங்களா, ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகர வரிசைப்படி எழுதுதல், இந்த மாதிரி வந்து பிழைகள் கண்டுபிடிக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த தவறுகளை நம்ம வந்து மினிமைஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி பார்க்குறோம். சரிங்களா? இப்போ கசட தபர இது வந்து என்னன்னு வல்லினம், ஞ ஞமன இது வந்து மெல்லினம், எரள வளல இது வந்து இடையினம். சரிங்களா? இது வந்து இடையினம். ஸோ அப்போ இதில் இது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா கா ஞா, சரிங்களா, ச ஞா, ட ந, த ந, ப மா, அப்புறம் இங்கே வந்துடணும், இங்கேருந்து இங்கே வந்துடணும், இங்கேருந்து இங்கே வந்துட்டு வந்துட்டு எரள வளல. சரிங்களா? எரள வளல இரு இன்னு. சரிங்களா? இது வந்து அகரவரிசைப்படி எழுதுறதுக்கு நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? கா ஞா சா நா டானா தானா பாமா எரள வளல இரு இரு இன்னு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம படித்து வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெய் எழுத்து 18ம் உயிரெழுத்து 12ம் சேர்றதுனால, சரிங்களா, இதுலேயே இருக்கு உயிர் மெய் அப்படின்னா உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்கள், அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சொன்ன உயிரெழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் ரெண்டும் சேர்றதுனால பிறக்கிறது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொன்னோம். இது மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா 216 எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? இது கான்செப்ட் வந்து மெய்யோட உயிர்க்குறில் சேர்ந்தது அப்படின்னா உயிர்மெய் குறில்னு சொல்றான், மெய்யோட உயிர் நெடில் சேர்ந்ததுன்னா உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த உயிர்மெய் எழுத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா உயிர்மை குறிலும் உயிர்மை நெடில்னு சொல்லிட்டு இரு வகையா வகைப்படுத்தலாம். சரிங்களா? தெரிஞ்சா போதுமானது. உயிர்மெய் எழுத்துக்கள்ல உயிர்மை குறில் உயிர்மை நெடில்னு பிரிச்சா போதுமானது. மொத்த எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல 216 இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் கடந்து தமிழுக்குன்னு ஒரு சிறப்பான எழுத்து இருக்கு, அது ஆயுத எழுத்து. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இல்லாம ஆயுத எழுத்துன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து ஆயுத எழுத்துன்னு சொல்லி சொல்றோம். ஆயுத எழுத்தோட கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. ஆயுத எழுத்தோட கால அளவு எவ்வளோன்னா அரை மாத்திரை. ஸோ இப்போ ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. கபிலர் அப்படின்னா அதுக்கு வந்து கபிலர் அப்படிங்கிறதுக்கு சிலபஸ் வைக்கிறது சொல்லியிருக்காங்க. கபிலர் 1 1 1 எல்லாம் குறில் எழுத்து. சரிங்களா? இது ஒற்றெழுத்து, அதனால அரை மாத்திரை மூன்றரை மாத்திரை. சரிங்களா? ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். சரிங்களா? அடுத்து பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தனி குறில் எழுத்து இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்து வர வல்லின உரங்களுக்கும் ஒரு மாத்திரை அளவு தான் முழுமையாக ஒலிக்கும். சரிங்களா? அப்போ குறில் எழுத்தை குறிக்கிறதுக்கு கரம், அதாவது அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம் அப்படின்னு சொல்றோம். நெடில் எழுத்துல குறிக்கிறதுக்கு கான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து என்ன அப்படின்னா எக்ஸாம் வந்து ஏரியா, அதாவது point area, exam area question கேட்பாங்க.
குறில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு கரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நெடில் எழுத்தை குறிக்கிறதுக்கு கான் அப்படின்னு சொல்றோம். ஐ கான், ஔ கான் அப்படின்னு சொல்லி இலக்கண ரீதியா நம்ம சொல்றோம். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு காரத்தை பயன்படுத்துறோம். மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். இந்த எகர உகரத்துல வந்து குறில் நெடில் வேறுபாடுங்கிறது இல்லை. சரிங்களா? இல்லை. இந்த எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த எகர உகரம் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து குறிக்க எழுத்துக்களின் மேல வந்து புள்ளி வச்சு சொல்றது வந்து வழக்கமாக தொல்காப்பியர் காலத்திலிருந்து இது வந்து இருந்து வருது. சரிங்களா? இருந்து வருது. ஸோ இந்த அளவுக்கு இது தெரிஞ்சா போதுமானது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குறில் நெடில் வேறுபாடுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. அடிங்கிறது குறில், சரிங்களா? அடிங்கிறது குறில், ஆடிங்கிறது நெடில். சரிங்களா? அதே மாதிரி வலி அப்படிங்கிறது இது வந்து குறில், வாலி இது வந்து நெடில். சரிங்களா? இது நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே. ஸோ அப்போ எழுத்தோட கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து மொத்தம் 12. இது வந்து குறில் நெடில்னு 2 வகைப்படும். சரிங்களா? மெய்யெழுத்து வந்து 18. இது வந்து 3 வகைப்படும். வல்லினம், சரிங்களா, மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும். இது மொத்தம் எத்தனை அப்படின்னா 18. அப்போ 12 உயிரெழுத்துக்கள், 18 மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது உயிர்மெய் குறில் வந்து 90, உயிர்மெய் நெடில் வந்து 126. அப்போ மொத்தம் 216. அப்புறம் வந்து தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்து வந்து ஆயுத எழுத்து 1. அப்போ இது மொத்தமாக சேர்த்தோன்னா 247. சரிங்களா? 7. அப்போ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 247. தமிழ் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 30. சரிங்களா? தமிழ் எழுத்துக்கள் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 30. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம், இது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரகர ரகரம் லகர லகரம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு உதாரணம் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல வேறுபாடுக்காக ஒரு உதாரணம் கொடுத்துருக்கு. அழகு, சரிங்களா, அழகு குண்டுலா, சரிங்களா, மத்தலலா சிறப்புலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அழகு அப்படின்னா பறவையோட மூக்கு. இந்த அழகு அப்படின்னா பெண் பறவை அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அழகு அப்படின்னா வனப்பு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இந்த இடத்துல இந்த லை இல் கூட்டலை, அந்த லையை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அலைனா திரை திரி, அலைனா தயிர், அலைனா கூப்பிடு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்றோம், பொருள் வேறுபாடு அறிஞ்சு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு சில உதாரணங்கள்லாம் நம்ம கீழே கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.